Hi friends, சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. தயாரிப்பாளர் தானு அவர்களுடைய முயற்சியில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கு இன்னைக்கு சென்னையில். என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ரஜினிகாந்த் அவர்களுக்கு, அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் தான் அந்த பட்டமே கொடுத்திருந்தார். சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் தானு அவர்களால் தான் கொடுக்கப்பட்டிருந்தது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரோட படத்தில் தான் அதெல்லாம் யூஸ் பண்ணாங்க. ஸோ அவரோட முயற்சியின் பேரில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சினிமா அந்த துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்புகள், முக்கியமான அந்த சங்கத்தினர் எல்லாருமே கூட்டு வச்சு இன்னைக்கு வந்து ஒரு மீட்டிங் மாதிரி நடத்திருக்காங்க. ஸோ இப்போ தயாரிப்பாளர் சங்கம், நடிகர்கள் சங்கம், இயக்குநர்கள் சங்கம், அப்புறமேட்டா அந்த ஸ்டன் கலைஞருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி என்னென்ன அமைப்புலாம் இருக்கும், சினிமா துறையை சார்ந்து இருக்கக்கூடிய யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லா அமைப்பையும் கூட்டு வச்சு இன்னைக்கு ஒரு டிஸ்கஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாருக்கு 50ஆம் ஆண்டு பொன்விழா கொண்டாட்டத்தை நம்ம வந்து நடத்தணும், ஒரு நிகழ்ச்சி மாரி எடுத்து நடத்தி அவரை கௌரவிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கு. அதில் சுமூகமாக சில நல்ல முடிவுகளை வந்து எட்டியிருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்துருக்கு. வெகு விரைவில் இது சம்பந்தமாக ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இது இல்லாம ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழக அரசு வந்து அவங்களே வந்து ஒரு விழா நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸும் ஓடினுக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரை கௌரவிக்கிற விதமாக ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்த போறாங்க. ஒரு நிகழ்ச்சியில வந்து அவர் கௌரவிக்க போறாங்கன்ற மாதிரிலாம் ஏதோ ஓடினுக்கு. ஆனால் எக்ஸாக்டா என்னன்றது தெரியல. ஆனால் இப்போதைக்கு இங்க சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து இதற்கான முயற்சி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ பாராட்டுகள் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அடுத்தது ஒரு முக்கியமான அப்டேட், சோனி மியூசிக் சவுத் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் வந்து ரஜினி சாரோடைய அந்த மனசுல பாடலை பற்றி தான் போட்டிருக்காங்க. ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்ல பயங்கரமாக கலக்கிருக்கு. ஏற்கனவே நம்ம இதை பற்றி ஒரு வீடியோ பேசியிருந்தோம் இன்னைக்கு. அதில் குறிப்பாக டைம் ஸ்கொயரில் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட அந்த மனசுல பாடலோடைய அந்த யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் வந்து ஓடி இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரொம்ப வைரலாக போயிருக்கு. அதே மாதிரி லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பேனர், ஆட் பேனர்லையும் அந்த யூடியூப் ஷார்ட்ஸோட வீடியோலாம் வந்து ஓடி இருக்கு. ஸோ இப்போ மனசுல பாடல் வந்து வெறும் இங்கே சவுத் இந்தியா மட்டும் கிடையாது, பேன் இந்தியா லெவலில் கிடையாது, குளோபல் லெவலில் ஒரு பெரிய ஹிட்டை நோக்கி போயின்னு இருக்கு.